கேளாதளிக்கும் முன் கேடில் புகழி கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தழிக்கணையால் நல்நிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலும் அருணாச்சலா நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா பெயர் நினைந்திடவே பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நான் ரொம்ப நாளாக வரல, என்ன பண்ணுறது, இருந்துட்டுருக்கேன். அப்பா எனக்கு படி அளக்கிறார் அண்ணாமலையார். அதை நம்ம வந்து நம்மளுக்கு அன்னம் கொடுத்து எல்லா விதமான உணவுகளையும் கொடுத்து தண்ணி கொடுத்து இந்த அவனுக்கு பாடுறதுக்கு வாயை கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம எங்கே இருந்தாலும் வந்து அச்சலனே ஆயினும் அச்சவை தன்னில் அச்சலையோடம்மை எதிராடும் அச்சல உருவிலச் சக்தி ஒடுங்கிட ஓங்கும் அருணாச்சலம் என்றறியே. அப்போது அதாவது என்னென்னாக்கா, இப்போ அந்த ஆன்சைட்டில் வந்து இப்போது அந்த காலத்தில் மனப்பாடம் பண்ணுறதுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. ஸ்லோகமாக இருந்தாலும் சரி, பாட் இந்த டைம் டேபிள், ஒரு மேக்ஸ் டைம் டேபிள்லேருந்து ஆரம்பித்து இப்போ ஸ்லோகங்கள்லாம் வந்து மனப்பாடம் நெற்று பண்ணு புக் புத் அதாவது குஞ்சு சுவாமிகள் வந்து சொல்லுவார், உள்ளது நாற்பதுனா நெற்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதோட முக்கியத்துவம் என்னன்னு இப்போ புரியுறது. இப்போ என்னென்னா, அது ஒரு பக்கம் நெற்று பண்ணுனா புக்ஸ் எல்லாம் நம்மளால் எடுத்துன்னு வர முடியல. நம்ம வந்து அப்போது இப்போ உள்ளுக்குள்ளே எது நெற்று பண்ணியிருக்கோமோ அதை நம்மளால் சொல்ல முடியறது. நீங்கள் அதை கிண்டில் அதெல்லாம் விட்ருங்கோ, எலக்ட்ரானிக் இப்போ எங்கேயாவது ரொம்ப ஒரு டெசர்ட் டெசர்ட் ஏரியாலே போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஹாட் வெதரில் இப்போது நெட் இல்லை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்களேன். அப்போ மனப்பாடம் பண்ணுறதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. இப்போ வந்து அத்தனை அதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து மனப்பாடம் பண்ணும்பா ஸ்லோகங்கள் எல்லாமே. இப்போ வந்து அந்த அருணாச்சல நவமணி மாலையில் ஒரு இது சொல்ல முடியறது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் யோசித்து பார்த்தா நல்லா தெரியுறது. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த புஸ்தகமுமே இல்லாமல் எது நமக்கு உள்ளுக்குள்ளே எனக்கு இருக்கோ அப்போ அது வந்து நான் வந்து அதை வந்து ரொம்ப தீர்க்கமாக மனசில் உள்ளே போயிருக்கு எனக்குன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்குமே அப்படி தான். ஏதாவது இப்போ புஸ்தகம் இல்லை, உள்ளுக்குள்ளேருந்து வந்து அந்த அருணாச்சல அக்ஷரமண மாலை வருது. அதே மாதிரியே வந்து ஒரு வில சக்தி ஒடுங்கிட ஓங்கும் அருணாச்சல நவமணி மாலையிலேருந்து முதல் ஸ்டான்ஸாக வருதுன்னா அப்போ அது ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் லெவலேஸாக உள்ளே போயிருக்கு அப்படிங்கிறதோட ஒரு வெளிப்பாடு அது. அது ஒன்று. அதனால் இப்போ இப்போ ஆன்சைட் வந்ததுனால நான் ரேண்டமாக பேசுகிறேன். நீங்கள் வந்து என்னடா அது டாபிக் என்ன அப்படின்லாம் நீங்கள் கேட்காதீங்கோ. வரதை நான் பேசுகிறேன். என்னமோ நம்மளுக்கு ஒன்றும் ஃபார்மல் இதெல்லாம் இல்லை. நம்ம டிவோட்டி ஸ்கூலில் நமக்கு என்ன ப பகவானை பற்றி பேச போகிறோம். அதனால் வந்து அது ஒரு இது மனசில் தோணித்து. ரெண்டாவது, இன்னுமே நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி இனிமேல் நான் எதை சொல்கிறதா இருந்தாலும் என் உள்ளுக்குள்ளே வந்தது அதை தான் நான் சொல்ல முடியும். புஸ்தகத்தை பார்க்காம. அப்போ எது என்னோடய மனசில் எது எதெல்லாம் பதிஞ்சிருக்கோ அதெல்லாம் வெளிப்படும் அப்படிங்கிறது தெரியுது. அதில் ஒன்று என்னென்னா, கிரஹாம் பாய்டுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேனே, இப்போ அவ ஞாபகம்லாம் நல்லா வருது. நோவாஸ்காட்டி ஆசிரமம் கனடாவில் இருக்குது. அது வந்து ஒரு கனடாலாம் உங்களுக்கு பார்த்தேன்னாக்கா காடு தான், அதாவது சில் வெதர், வெளியிலையும் போக முடியாது, எப்போ பார்த்தாலும் வந்து ஆற்றுலேயே உட்காந்துருக்கணும். அப்படியே நீங்கள் போனாலும் கம்யூட்லாம் ரொம்ப இருக்காது ரொம்ப. அப்போ என்னென்னாக்கா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அங்கங்கே கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக அதில் அவள் நாவா நோவாஸ்காட்டி ஆசிரமம் வச்சுருக்கா. அப்போ அந்த ஆசிரமத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் அந்த ஹீட்டர் எல்லாம் வச்சு அது ஒரு அந்த குளிர் பிரதேசத்துக்கும் அடக்கமாக உள்ளுக்குள்ளே ரமணர் ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்க்கும்பொழுதே ஒரு ஆனந்தமாக இருக்குது. அதை நான் ஏற்கனவே பார்த்து இப்போ யூடியூப்பில் பார்த்தேன். எதுக்கு சொல்ல வரேன், கிரஹாம் பாய்டுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு ஃபோரம் நடத்திட்டு இருந்தார். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, டேவிட் காட்மேன் பிளாக்கு அப்புறம் two thousand thirteen to two thousand sixteen time பீரியடில் கிரஹாம் பாய்டு ஃபோரம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்தது. டூ தௌசண்ட் ஏன் அது டூ தௌசண்ட் லெவன்லேருந்துன்னு வச்சுக்கோங்களேன், two thousand eleven to two thousand sixteen ஆக்டிவாக இருந்தது ரொம்ப. அந்த கிரஹாம் பாய்டு வந்து கனடாவில் இருந்தபோதும் எப்படி கஷ்டப்பட்டிருக்கார் அவர்லாம். அவர் வந்து முதல்ல கேம்பிளிங்கில் நிறையா பணத்தை விட்டவர். கேம்பிளிங் அடிக்ஷன்லேருந்து ரமண மகரிஷியோட டிவோட்டி ஆன கிரஹாம் பாய்டு வந்து அவர் எப்படி அந்த கனடாவில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லியிருக்கார் அவர். அவர் இப்போ he is no more, அதனால் நான் ஷேர் பண்ணலாம் அவரோட வரலாறுலாம். அவர் வந்து எனக்கு தனியாக ஒரு ஆர்டிக்கிள் வந்து பாஸ்வேர்டு ப்ரொடெக்டர் ஒரு ஆர்டிக்கிள் கொடுத்தார். அதில் அவரோட வரலாறுலாம் இருந்தது. அது எப்படின்னா, கனடாவில் ரமணரை நினச்சின்னு இருப்பார், போவார். ரோட்டில் எப்படி கஷ்டப்பட்டிருக்காருன்னா, ரோட்டில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் அப்படிலாம் இருக்கும் பாருங்கள், ஒரு டாலர், அதெல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அதுக்கு அந்த பணத்தில் ப்ரெட்டு பால் ஏதாவது வாங்கி சாப்பிடுவாராம். அந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக எப்படி ஃபோட்டோகிராஃபி அதெல்லாம் எப்படி வந்தார்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்தார். இந்தியாவில் தான் அருணாச்சலத்தில் தான் அவருக்கு வந்து அவர் வந்து போனார். கிரஹாம் பாய்டு ரொம்ப அருமையான மனுஷன். அந்த ஃபோரமே இப்போ இன்ஆக்டிவ் ஆகிடுது, க்ளோஸ்டு. அதுலலாம் யாரும் இன்னும் எழுதுறதில்ல. ஸோ எதுக்கு சொல்ல வரேன், எங்கே இருந்தாலும் நம்ம பகவானை வேண்டிக்கணும் அப்படிங்கிறது அதுலேருந்து தெரியறது. இந்த சேஷாத்ரி சுவாமிகளை மறக்கவே முடியல. அது புஸ்தகத்தை எடுத்து பார்த்தாலே, கிருஷ்ணசுவாமி சாஸ்திரியார் சுவாமிக்கு அத்தான் என்ற உறவு பெற்றவர். அதில் அதிக நல்லொழுக்கம் உள்ளவர். சனாதன தர்மானுஷ்டானங்களில் ஈடுபட்டவர். ஸ்ரீ சுப்பிரமணிய மூர்த்தியினிடம் பேரன்பு வைத்தவர். ஸ்நானம், ஜபம், தவம் முதலிய நியம நிஷ்டையுடையவர். நமது சுவாமியினிடமோ அளவில்லாத பக்தி உடையவர். ஒரு நாள் அவர் சுவாமியை தரிசித்தார். யாரோ கொணர்ந்த விபூதியையும் குங்குமத்தையும் அவர் தேகம் முழுவதும் பூசிவிட்டு காசிக்கு போ, ராமேஸ்வரம் போ என்று சுவாமி உத்தரவிட்டார். பணம் வேண்டாமா என்று அவர் கேட்க, கிடைக்கும் கிடைக்கும், இப்பொழுதே புறப்படு என்றார். சாஸ்திரியார் அந்த அலங்காரத்தினுடைய வேட்டவலம் ஜமீன்தார் வீட்டிற்கு போய் நடந்தவற்றை தெரிவித்தார். உடனே ஜமீன்தார் ரூபாய் நூறு கொடுத்து அவரை யாத்திரை செய்து வருமாறு அனுப்பினார். அன்னவரும் சுவாமியின் கிருபையால் இரண்டு மாதங்களில் யாத்திரையை முடித்துக்கொண்டு திரும்பி வந்தார். ஸோ இதெல்லாம் நான் ரேண்டமாக தான் படி படிக்கிறேன்னா, சேஷாத்ரி சுவாமிகள் வந்து அந்த ஆசிரமம், அந்த சின்ன சின்ன புக்ஸ் இந்த மாதிரி தான் எடுத்துன்னு வந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு வேல்யூ தெரியுது. ரெண்டாவது நான் தான் சொல்கிறேன், நம்ம பாரத பூமியில் இருக்கிற வைப்ரேஷன்ஸ்க்கு கணக்கே இல்லை சார். நான் முன் முன்னாடி வந்த ட்ரிப்பும் போதெல்லாம் எனக்கு இவ்வளவு ஆன்மீகத்தில் அப்பவும் ஆன்மீக தேடல் இருந்ததுன்னு அப்போ ரமணர்கிட்ட வரல. நான் சொல்கிறது வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் அந்த மாதிரி டைம் பீரியட்னு வச்சுக்கோங்களேன். ரமணர்கிட்ட வரல. அப்போது அப்போ வந்த அப்ராட் ட்ரிப்லலாம் எனக்கு ஒன்றும் அவ்வளோவா தெரியல. இப்போது வந்து என்ன தோன்றுறது அப்படின்னாக்கா, வைப்ரேஷனே ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. நான் தான் அன்றைக்கே சொன்னேனே உங்களுக்கு, ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா அப்படின்னு. அங்கே நம்மளுக்கு அப்படியே கிடைக்கிறது அந்த அந்த அட்மாஸ்பியர்லேயே அத்தனை இந்த பாரத வருஷே அப்படின்னு பரதகண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஷ்வே அப்படின்னு அங்கே அங்கே வந்து நமக்கு கிடைக்கிறது வைப்ரேஷன். அருணாச்சல நவமணி மலையெல்லாம் அப்படியே சொன்னால் அப்படியே ஒரு ரைடு மாதிரி சர்ன்னு போவோம் அங்கே. இங்கே அப்படி இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம டிவோட்டீஸ்க்கு தான் இதோட அருமையெல்லாம் தெரியும். மற்றவாள்லாம் ஏதாவது உளறின்னு இருக்கான் அப்படிம்பா இல்லையா? ஏன்னா வந்து கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இருக்கிறவாளுக்கு, அது லோகாயுதமாக இருக்கிறவாளுக்கு என்ன, இப்போ நம்ம இதை யார் பார்க்க போகிறா? நம்ம நம்ம டிவோட்டீஸ் பேசுகிறது அந்த ஒரு அது ஒரு எனக்கு மனசில் தோணித்து. அதுக்கப்புறம் வந்து எல்லா டிவோட்டீஸோட நேம்ஸையும் நான் நூறு நூறு நாள் சொல்கிறேன். மனசில் அந்த ஒரு ஒரு சத்சங்கம், அந்த ஒரு ரமண குடும்பம், அந்த அருணாச்சலா கிளப் அப்படிங்கிறது ரியலாக தெரியறது. ஸோ இதெல்லாம் வந்து அப்பா கொடுத்த ஒரு பிரசாதம் அனுபவ அனுபவிச்சிருக்க அதை வேல்யூவை தெரிஞ்சுக்க சொல்கிறார். ஏன்னா உடம்புல இருக்கும் பொழுதே நம்ம வந்து உள்ள போதே கொடாதவர் அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் சொன்ன மாதிரி இந்த உடம்புல இருக்கும்பொழுதே நம்ம ரியலைஸ் பண்ணணும். அதுக்கு வந்து ஹிதமான பூமி அருணாச்சல பூமி. அப்பா நம்மளை எல்லாரையும் அப்பாட்டையே வச்சுக்கட்டும், அருணாச்சலத்திலேயே வச்சுக்கட்டும். வேறு என்ன, ஏழு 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 நிமிஷம் எட்டு நிமிஷம் பேசிட்டேன் கிட்டத்தட்ட. போர் அடிச்சுன்னா என்னென்னலாம் தெரியல, எப்படியா இருந்தாலும் பொறுத்துக்கோங்க. எப்போவாவது வந்து ரமணரை பற்றி நம்ம பேசுகிறது அந்த இதுதான். வேறு என்ன சார் எடுத்துன்னு போக போகிறோம்? வேறு எதுவும் கிடையாது சார். அம்மையே அப்பா உப்பில்லாமணியே அன்புன்னு விளைந்த ஆறுமதை பொய்மையை பெருக்கி பொழுது நீச்சிருக்கும் புழுத்தலை புலைநேந்தனுக்கு செம்மையாய சுதவதம் அளித்த செல்லுமையே சிவபெருமானே இம்மையை உன்னை சிக்கனம் பிடித்தேன் எங்கிருந்து அருள்வதினே. திருவாசகம் தான் சொல்லிகிட்டே அங்கே புக் இருக்குது, அதுலேருந்து ஒரு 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 பேரா படிப்பேன் எப்போவாவது. ஒவ்வொன்றுமே ஒரு ஒவ்வொரு முத்து முத்தாக இருக்குது. எல்லா ஸ்லோக புக்கை பார்க்கும்பொழுதும் சின்ன சின்ன ஸ்லோகங்கள்லேருந்து எல்லாமே கொஞ்சம்தான் நம்மளால் இங்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டாமல் எனக்கு ஒரு ஃபீலிங்காக என்னென்னு தெரில, மற்றவாளுக்கெல்லாம் எப்படியோ தெரியல. என்ன பண்ணுவேல் சொல்லுங்க? நம்ம அப்பா கரையேற்றுட்டோம், கரை சேர்த்துருவார், நம்மளை காப்பாற்றுவார் அப்பா. அப்பா என்றைக்குமே பக்கத்தில் இருந்து ரட்சை பண்ணுவார். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. குற்றமுற்றத்தினை குருவாய் பணித்தால் குரு ஆகியோர் அருணாச்சலா. கூர்வால் கண்ணீர் கொடுமையிற்படாதனை கூர்ந்தனை சேர்ந்தல் அருணாச்சலா. சௌரியம் காட்டின சழக்கற்றதன்று சலியாதிருந்தாய் அருணாச்சலா.
என்போலும் தீனரை இன்புற காத்துன்னு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. வீடு வெட்டியத்தில் வீடு புக்க பொய்வன் வீடு காட்டில் அருணாச்சலா. ரமணன் என்று ஒருத்தி என்று வருஷம் கிளாத்திர மித்திர சிவ அருணாச்சலா. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.